இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
இது வெறும் இந்த நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் அணு ஆயுத பரவலை தடுக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை மாதிரி தெரியல. அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், let's make America great again அப்படின்னு சொல்லி எடுக்கிற நடவடிக்கைகள் அமெரிக்காவை கிரேட் ஆகுற மாதிரி தெரியல. அப்போ ட்ரம்ப்பே இம்பீச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கான்ற அளவுக்கு போய் GB-57 வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. இது ஏதோ டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு களமாக இதை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஹிரோஷிமா நாகசாகிக்கு பிறகாக மிகப்பெரிய தாக்குதல் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வீரியம் மிக்க தாக்குதலா?
சாதாரண வெடிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுந்தவொடனே வெடிக்கிறது. 200 அடி கூட ஒரு மலை பிரதேசமாக இருந்தால் 200 அடி கூட ஊடுருவி போக முடியும். கிராண்ட் ஃபாதர் ஆஃப் பங்கர் பஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரியான வெப்பன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அது அமெரிக்கா உள்ள வரணும் இடத்துல இஸ்ரேல் ரொம்பவே முனைப்பாக இருந்தாங்க. என்னவோ சொல்லி என்னென்னவோ காரணம் காட்டி வலையில் வீழ வச்சு இப்போ trump வந்து தாக்குதலையும் நடத்திட்டார். அப்போ ஒரு சேஞ்சஸ் இந்த ரெஜிம்ன்றதை விட ஒரு ரெஜிம் சேஞ்ச் தான் அவங்களுக்கு வேணும். அந்த ஆட்சியே மாற்றணும், அந்த அதிகாரம் மொத்தத்தையும் அழிச்சு ஒழிக்கணுன்ற ஒரு இதில் சுடுகாடு போல் ஆக்கிக்கிட்டு இருக்காரு மிடில் ஈஸ்ட்டை. ஏதோ ஒரு அமைதியின் தூதர் மாதிரி நான் வந்தால் போரே நடக்காதுன்னு சொன்ன trump, நான் வந்தால் இஸ்ரேல் பிரச்சனையும் இந்த பிரச்சனையை கூட தீர்த்து வைப்பேன்னு சொன்ன trump, நான் வந்து 24 மணி நேரத்தில் russia யுக்ரைன் போரை நிறுத்துவேன்னு சொன்ன trump, அவர் வந்து இந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காத ஒரு பிக் பாஸ் மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். iran வந்து தாக்குதலை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை எதிர்கொண்டுச்சுன்னா இன்னும் ரொம்ப கடுமையான தாக்குதலை அமெரிக்கா ஏற்படுத்தி இதை ஒரு வாய்ப்பாக காட்டி போர் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. இது இதோட நிற்கிற ஒரு விஷயம், இது ஒரு சின்ன ஒரு தொடக்கம் தான்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
israel Iran வார் மத்திய கிழக்குல ஏற்கனவே பல மாதங்களா பரபரப்பான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில இதுல அமெரிக்காவும் இப்ப உள்ள வந்திருக்கிறாங்க. ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் 3 குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுக்கு பதிலுக்கு நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நாங்க முடிச்சு வைக்கிறோம்னு iran பதிலுக்கு இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்திருக்காங்க. இதுல அமெரிக்காவுடைய தலையீடு அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? இதை அடுத்து எந்த நிலைக்கு இதை கொண்டு போகும்? ஏன்னா இன்னும் இது எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, ஏன்னா போர் படத்துல இன்னும் தான் அதிகரிக்கும், அமெரிக்கா செஞ்சது தப்புன்னு பல கருத்துக்கள் வருது. எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இது வந்து பதட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு நிச்சயமாக. மத்திய கிழக்கில் மறுபடியும் இன்னொரு ஒரு 20 வருடங்கள் கழித்து மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை. முதல்ல 2003 அமெரிக்காவோட தலையீடு ஈராக்கில் வந்து அது ஒரு பெரிய, இன்றைக்கி வரைக்கும் ஈராக் வந்து திரும்ப மீண்டு எழுந்து வர முடியல. அதனால் இந்த மத்திய கிழக்கில் அதை ஒட்டி பல பிரச்சனைகள் இன்றைக்கி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ அடுத்து மறுபடியும் அமெரிக்காவோட தலையீடை எப்படி பார்க்கணுன்னா, இதை பல பேர் சொல்கிறாங்க, அமெரிக்கா வந்து அவங்க வந்து இது கான்ஸ்டியூஷனலாக அவங்க பண்ணலை, கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, அவங்களோட அரசியலமைப்புக்கு எதிரானதெல்லாம் சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிற அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரசிடென்ட்டுக்குன்னு சில பவர்ஸ் இருக்குது, அதை அவரால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அவர் தான் அந்த அந்த படைகளுக்கு அவர் தான் தலைவர்ன்றதுனால அவருக்கு சில அதிகாரங்களுக்கு. ஆனால் இது ஒரு வாராக பார்க்க முடியாது. இதை வாருன்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஆக்ஷனை எடுக்கல. இப்போவும் அவங்க அதை வாருன்னு சொல்லல. ஏன்னா அதிபதிக்கு அவங்களோட அதிபருக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா, ஒரு ஒரு லிமிட்டெட் மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஒரு ஒரு குறைந்தபட்ச அளவில் ஒரு மிலிட்ரி ஆக்ஷன். இது வாரா அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய த்ரெட் இருக்குன்ற ஒரு கண்ணோட்டத்தில் இது ஒரு மிலிட்ரி ஆக்ஷன், ஒரு சின்ன மிலிட்ரி ஆக்ஷன். அதுக்கப்புறம் ஒரு நீடித்த அளவில் ஒரு வாராக அது கொண்டு போகணும்னா அதுக்கு நிச்சயமாக காங்கிரஸோட ஒப்புதல் வேணும். ஸோ இந்த கட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்திட்டு வெளியே வந்திருக்காங்க அமெரிக்கா. ஸோ தொடர்ந்து அவங்க ஈடுபடுவாங்கன்றது மிரட்டலோட தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ அதுக்கடுத்து காங்கிரஸ் அதுக்கு ஒப்புதல் வழங்குமா? அது உள்ள அவங்க நாட்டுக்குள்ளே பிரச்சனை வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ அமெரிக்காக்குள்ளார எதிர்ப்பு எழுது, ரிப்பப்ளிகன்ஸே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அமெரிக்காக்குள்ளேயேவா?
உலக அளவிலையும் இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்புகள் வரதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், அவங்க இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன். இந்த அணு ஆயுத பரவலை தடுக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழின்ற ஒரு போக்கில் தான் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணுற அளவோட நெருக்கமாக போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் இது அவங்களோட இப்போ துளசி கப்பார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட ஒரு வெப்பன்ஸ் ப்ரோக்ராம் இல்லைன்னு தான் அவங்களே சொல்கிறாங்க. அவங்களோட இன்டெலிஜென்ஸ் டைரக்டரே அப்போ டிஎன்ஐ அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெப்பன் ப்ரோக்ராம் இல்லை, நியூக்ளியர் வெப்பன் ப்ரோக்ராம் இல்லை, நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் இருக்குது. ஆனால் வெப்பன்ஸ் ப்ரோக்ராம் 2003 அவங்க தலைவர் வந்து அதுக்கு வந்து வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் அது நடக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், IAEA international atomic energy ஏஜென்சியும் அவங்க தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. JCPOA மூலமாக அது அங்கே இருந்திருக்கு. அவங்க 2018 வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க அங்கே தான் இருந்திருக்காங்க. அப்போது இவங்க வந்து ஒரு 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 பொய்யான ஒரு காரணத்தை வச்சு இந்த தாக்குதலை மறுபடியும் நடத்துகிறாங்களோன்ற மாதிரி தான் ஒரு எண்ணம் வருது. ஏன்னா நீங்கள் இதை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். 2003 இதே மாதிரி ஒரு காரணத்தை தான் சொன்னாங்க. வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அது ஈராக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த 2003 தாக்குதலே நடத்தினாங்க. கடைசியில் உள்ளே போயிட்டு இல்லைன்னு சொன்னாங்க. இப்போது அவங்களோட அதனாச்சும் பரவாயில்ல, உள்ள அவங்க இன்டெலிஜென்ஸு இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. பட் இப்போ இவங்க இன்டெலிஜென்ஸே அங்கே இல்லைன்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இவங்க அது வந்து trump சொல்கிறாரு, I don't care சொல்கிறாரு. துளசி கப்பார்டு சொல்கிறது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு அப்படி என்னவா இருக்குன்னா, இது வெறும் இந்த நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் அணு ஆயுத பரவலை தடுக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை மாதிரி தெரில.
ம்.
அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுன்ற ஒரு பெரிய நடவடிக்கையாக தான், ஒரு பெரிய திட்டமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இது ஒன்றா கோஆர்டினேட் பண்ணுற மாதிரி பண்ணி செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு எப்படி ஒரு ஈராக்கில் ஒரு ஸ்திரத்தன்மையை இழக்கிற அந்த அந்த அரசாங்கம் முற்றிலும் செயலிழக்க வச்சாங்களோ, அதே மாதிரி ஒரு நிலைமையை இங்கே ஈராக்கிலும் கொண்டு வரணுன்ற அந்த எண்ணம் தான் மேலோங்கி இருக்கிற மாதிரி தெரியுது. இது வெறும் நியூக்ளியர் ப்ராலிஃபரேஷன் இல்லை,
கிடையாது. இல்ல, நீங்க இப்ப சொல்றத பார்க்கும்பொழுது trump வந்து அவங்களுடைய நிர்வாக ரீதியாவே உயர்மட்டத்துல இருக்கக்கூடிய அந்த அபிஷியல்ஸ் கிட்டயே வந்து எந்த விதமான ஒரு கலந்தாலோசனையே இல்லாம அவங்க கட்சி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கேடர்ஸை தாண்டி மேல்மட்ட அதிகாரிகள் கிட்டயே ஒரு ஒரு கலந்தாலோசனை இல்லாம அவர் தனிப்பட்ட முடிவா அதை எடுத்திருக்கிறாரோ?
அது அவர் லீடர்ஷிப்போட ஒரு முடிவு. அது இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கும்போது அவரோட முடிவு எல்லாமே தனிப்பட்ட அளவில் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த நாட்டோட இப்போ அவர் சொல்றாரு, Let's make America great again அப்படின்னு சொல்லி எடுக்கிற நடவடிக்கைகள் அமெரிக்காவை கிரேட் ஆகுற மாதிரி தெரியல.
ம்.
அமெரிக்காவை வந்து அமெரிக்கா மேலே உலக நாடுகள் ஒரு ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு நம்பிக்கை, சில நாடுகளுக்கு நட்பு நாடுகளுக்கு நம்பிக்கை இருக்குது, மற்ற நாடுகளுக்கு உயர்வான இருக்குது.
ம்.
மனித உரிமைக்காக குரல் கொடுக்குறவங்க, உலகத்தில் எங்கே அட்டுழியம் நடந்தாலும் தலையிடுவாங்க, அந்த எண்ணங்கள்லாம் இப்போ ஒட்டுமொத்தமாக அதுக்கு எதிரான ஒரு எண்ணங்கள் தான் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா trump அவரு கடந்த ஆட்சி பீரியட்ல இருந்தப்பயே உள்ளுக்குள்ள பல கிளர்ச்சிகள் அமெரிக்கால நடந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ இது அமெரிக்காக்குள்ள வந்து ஒரு வருடம் கூட முழுசா நிறைவடையாத சூழல்ல இப்படி ஒரு நடவடிக்கை அவர் எடுக்கிறப்போ அமெரிக்காக்குள்ளேயே பல கிளர்ச்சிகளை தூண்டுறதுக்கு இது காரணமா அமையும்ல?
இல்லை, கிளர்ச்சி என்ற பெரிய வார்த்தை நம்ம யூஸ் பண்ண முடியாது. பட் அவருக்கு இருக்கிற அந்த பாப்புலாரிட்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போராக கொண்டு போனார்னா அவரை வந்து இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் இன்னும் ஒரு பெரிய தாக்குதல் கொண்டு போகிறாருன்னா, அது ஒரு போருக்கான ஒரு அறிகுறி மாதிரி தெரிஞ்சதுன்னா, அவர் வந்து இப்போவே அதுக்கு உண்டான என்ன சொல்கிறது, ஒரு மக்கள் மத்தியிலையும் அங்கே இருக்கிற நிர்வாக அதிகாரிகள் மத்தியிலையும் கூட அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை எழ ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
அதாவது இவர் வந்து இம்பீச் பண்ணலாமா, அப்போ Trump-ஐ இம்பீச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கான்ற அளவுக்கு போயிருக்கு.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு அவர் எடுக்கிற நடவடிக்கைகள், அவர் சொல்கிற வார்த்தைகளை மீறி செய்கிறது. 60 நாட்கள் கழித்து நாங்கள் தாக்கப்படுவோம், இவங்க தாக்கப்படுவாங்கன்னு சொன்னாங்க, ஓகே செஞ்சார்.
ஆமா.
இப்போ 2 வாரம் டைம் கொடுத்துட்டு 2-3 நாள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு முதல் தடவையாக அந்த GB-57 வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இது ஏதோ டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு களமாக இதை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இது வந்து நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷனை தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு இதுவாக தெரியல. பட் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் நம்மளோட அந்த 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 ப்ராவஸை காட்டணும், நம்மளோட அந்த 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 பலத்தை காட்டுறதுக்கு உண்டான ஒரு களமாக தான் இந்த வாய்ப்பை அவங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால் trump வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு கட்டத்தை நோக்கி அமெரிக்காவை நகர்த்திட்டு போகிறாரு.
ம்.
இது வரும் காலகட்டங்களில் தான் தெரியும் எப்படி china, russia மற்றும் ஈரானோட மற்ற நட்பு நாடுகள்லாம் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ண போகிறாங்க, அந்த பிராந்தியத்தில் இருக்கிற அமெரிக்காவோட நட்பு நாடுகளை எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ண போகிறாங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பொறுத்து தான் இருக்குது.
ம். ம். ஏன்னா 5 கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 6ஆம் கட்ட பேச்சுவார்த்தை அப்படின்னு எடுக்கக்கூடிய சூழல்ல திடீர்னு இப்படி ஒரு அட்டாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. கடந்த வாரம் பாகிஸ்தான் வந்து Trump-க்கு ஆதரவுகள் கொடுத்திருந்தாங்க. அவருக்கு வந்து நோபல் பரிசெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்தது. ஆனா நேற்று அவங்களே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு. russia, china மாதிரியான நாடுகளா இருக்கட்டும், ஐநா முதற்கொண்டு எல்லாருமே ஒரு இது அமெரிக்கா செஞ்சது தப்பு அப்படிங்கிற ஒரு குரல் எழுத்திருக்காங்க. B2 வகை விமானங்கள் ஏதாவது பயன்படுத்தினதா சொல்றாங்க. அது எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு? அது மூலமா அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா சார்? அந்த விமானம் பத்தி சொல்லுங்க.
இல்லை, இது விமானத்தை பற்றின இதில் விமானம் அந்த B2 விமானங்கள் அது பறந்து போகும்போது சொல்லுவாங்க, அது வந்து ரேடாரில் கூட அதில் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால தான் அவங்க அந்த மாதிரியான ஒரு ஸ்டெல்த் விமானங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதை விட முக்கியமானது வந்து அந்த அந்த ஆயுதம் தான், அந்த மாப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது வந்து அந்த அதாவது பங்கர் பஸ்டருக்குன்னு அது ஒரு வேறு பேர் இருக்குது. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். அது வந்து எவ்வளோ வேணாலும் ஏறக்குறைய அந்த ஒரு 18 மீட்டருக்கு அதை பெனட்ரேட் பண்ணி போக முடியும். அந்த ஆமாம், பூமிக்கு கீழே காங்க்ரீட் ஸ்ட்ரக்சர் அதில் பெனட்ரேட் பண்ணி போக முடியும்னு சொல்கிறாங்க.
கீழ, பூமிக்கு கீழ.
இன்னும் 200 அடி கூட ஒரு மலை பிரதேசமாக இருந்தால் 200 அடி கூட ஊடுருவி போக முடியும். இப்போ சேட்டலைட் இமேஜை கூட இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பார்க்கும்போது ஒரு 6 துளைகள் தெளிவாக தெரியுது.
ஓகே.
துளைகள்னால் மற்ற வேறு எந்த பாதிப்பும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதோட பாதிப்பு வெளியே தெரியாது, உள்ளே போய் தான் அதோட பாதிப்பு இருக்கும்.
ஃபியூச்சர்லயே இது தெரியும்ன்றாங்க. பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு.
ஃப்யூச்சர்னா அது அசஸ் பண்ணணும். இது வந்து வெளியே வந்து பார்த்துட்டு எந்த டேமேஜும் இல்லை நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா அது பெனட்ரேட் பண்ணி உள்ளே போய் தான் வெடிக்குங்க.
ம், ம்.
இதுதான் அந்த ஆயுதத்தோட தன்மை. அதுதான். அப்போ வெளியே வந்து பார்த்துட்டு ஒன்றும் ஆபத்து இல்லை நம்ம சொல்ல முடியாது. அதை பெனட்ரேட் பண்ணி உள்ளே போயிருக்கோம். அதை அசஸ் பண்ண எடுத்த உடனே trump சொல்லிட்டாரு அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் அட்டாக்னு. அது அவருக்கே தெரியாது, யாருக்கும் இப்போ கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஆனால் இவர் அவசரப்பட்டு சொல்லியிருக்காரு. அது இன்னும் எவ்வளோ டீப்பாக இருக்குன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம், ஈரானுக்கு தான் வெளிச்சம். இன்னொன்று என்னென்னா அந்த கதிர்வீச்சோட தாக்கம் அங்கே இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க இது வரைக்கும்.
ஓகே.
ஸோ கதிர்வீச்சு இல்லாத பட்சத்தில் அப்போது அந்த தாக்குதலோட உண்மைத்தன்மை அவங்க சொன்ன மாதிரி பெரிய அளவில் அழிவு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமானா அதுவும் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ இஸ்ரேல் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவோம், இவங்களோட 2 பேரும் சேர்ந்து வேறு மறுபடியும் ஒரு புது தாக்குதலை ஏற்படுத்த போகிறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து உலகத்து மேலே, அந்த பிராந்தியத்து மேலே, அந்த மக்கள் மேலே எந்த அக்கறையும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆ.
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் இவங்களுக்கு வந்து ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குன்னு தெரிஞ்சு தாக்குதல் நடத்துறது வந்து அது வந்து ஒரு கதிர்வீச்சு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா?
ம்.
அது ஒட்டுமொத்த பிராந்தியத்துக்கே ஒரு பெரிய கெடுதியான விஷயம் தான்.
ம்.
அவங்க எப்படி இதை செஞ்சாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாமல் அதை பண்ணியிருக்காங்க மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
இதே நீங்கள் 1981 பார்த்தீங்கன்னா 1981 அந்த ஓசிராக் ரியாக்டரில் ஈராக்கோட ரியாக்டரை வந்து இஸ்ரேல் தாக்குனாங்க. அப்போ தாக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து அது ஆப்ரேஷனலைஸ் ஆக போகுது, அதுக்கு முன்னால் தாக்குனா தான் அதில் வந்து எந்த கதிர்வீச்சும் ஏற்படாதுன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கிறது உங்களாலே பார்க்க முடியுது.
ஓகே. ம்.
அப்போ அங்கே கதிர்வீச்சு ஏற்படும், அதுக்கு முன்னால் நாங்கள் அழிச்சிடறோம்னு சொல்லிட்டு அங்கே காரணம் சொல்கிறாங்க.
அழிச்சு.
இப்போ இவங்க அட்டாக் பண்ணும்போது இப்போ கதிர்வீச்சு ஏற்படாதுங்களா? இதே தான் இஸ்ரேலும் பண்ணாங்க. அப்போது அவங்க வந்து மாறுபட்டு ஒவ்வொரு தடவையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு பயத்தை உருவாக்குறாங்க.
ம்.
இன்னும் ஓரிரு வாரங்களில், ஓரிரு மாதங்களில், ஓரிரு வருடங்களில் வந்து அவங்க அணு ஆயுதத்தை உற்பத்தி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து மக்கள் எல்லாம் அந்த அந்த கருத்தை வந்து உள்வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆமாம் ஆமாம் அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குன்ற ஒரு ஒரு எண்ணம் வருது.
ம்.
அப்போ இவங்களோட இது இது மாதிரியான தாக்குதல்களை மக்களை வந்து நியாயப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆமாம் உண்மைதான் இல்லை அப்படின்னு மக்கள்.
ம்.
அப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா கடந்த 20-30 வருஷமாக benjamin netanyahu வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கார், இந்த இன்னும் 2 மாதத்தில், இன்னும் 3 வருஷத்தில், சில மாதங்களில்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு இது வந்து ஐஏஏக்கே இது வரைக்கும் தெரியல.
ஈரான்ல ஆனா நியூக்ளியர் ப்ராடக்ட் அந்த மாதிரியான எந்த ப்ராஜெக்ட்ஸும் போகல இல்லையா?
இல்லை, அதான் என்ரிச்மெண்ட் நடந்திருக்கு.
ஆ.
என்ரிச்மெண்ட் நடந்திருக்குன்றத வந்து அது ஏறக்குறைய வெளிப்படையான உண்மையாக தான் இருக்குது. ஆனால் வெப்பனைசேஷன், ஏன்னா என்ரிச் பண்ணது வந்து இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டாக் பைல் இருக்குது. இப்போ ஒரு 408 கிலோகிராம் ஸ்டாக் பைல்ஸ் இருக்குது. இதை நீங்கள் வெப்பனாக கன்வெர்ட் பண்ணணும். இப்போ இருக்கிற என்ரிச்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% செறிவூட்டப்பட்டிருக்கு இல்லைங்களா?
ம்.
இதை வந்து நீங்கள் ஒரு தரமான ஒரு வெப்பனாக மாற்றணும்னா, ஆயுதமாக மாற்றணும்னா உங்களுக்கு வந்து ஒரு 85-90%, 90% தான் நல்ல குவாலிட்டியான ஒரு அணு ஆயுதத்தை உங்களை உருவாக்க முடியும். ஸோ அதை நோக்கி அடுத்த கட்டம் அவங்க போகணும். அப்போ இப்போ வெப்பன் இருக்கான்னு கேட்டால் அது யாருக்கும் தெரியாது. அந்த 60% வச்சு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வச்சு அவங்களால அணு ஆயுதத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனாக இருக்கும்னா அது அது டவுட்டு தான்.
டவுட் தான். ஓகே. அமெரிக்கா தாக்குதல் நடத்துனதுக்கு சிலர் சொல்றாங்க, இது வந்து ஹிரோஷிமா நாகசாகிக்கு பிறகாக மிகப்பெரிய தாக்குதல் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வீரியம் மிக்க தாக்குதலா? அது கொண்டு போன வெடிபொருட்களா இருக்கட்டும், அதெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவானதா சார்?
இல்லை இல்லை, அது வெடிப்பொருட்கள் எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டன்ஸ் இருக்குது.
டன் கணக்குல.
ஆமாம், 13 to 15 ton இருக்குது. அந்த எடையை வச்சு மட்டும் அது பெருசுன்னு சொல்ல முடியாது. பட் அதோட தன்மை அதான் ரொம்ப முக்கியம்.
ஆ.
அதோட தன்மை நான் சொன்ன மாதிரி அது ஊடுருவி போகக்கூடிய சாதாரண வெடிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விழுந்தவொடனே வெடிக்கிறது தான் இல்லையா? இது அப்படி இல்லை. இது வந்து
துளையிட்டு உள்ள போகும்.
ஆமாம், இது வந்து துளையிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வெடிக்கும்.
அங்க பிளாஸ்ட் ஆகும்.
உள்ளே தான் பிளாஸ்ட் ஆகும், வெளியே பிளாஸ்ட் ஆகாது. இது அது ட்ராப் பண்ணி உள்ளே போயிட்டு அது ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அது
அப்ப நமக்கு அது எர்த்குவாக் மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும்ல, உள்ள போய் அது பிளாஸ்ட் ஆனுச்சுன்னா.
அது உள்ளுக்குள்ள அது அடிமட்டத்தில் உள்ளே வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்ததுன்னா அவங்க உருவாக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை அழிக்கிறது தான் அவங்களோட இது.
ஓகே. அதாவது இப்போ போர் அப்படிங்கும் போதே கீழே பாதாளத்துல அது பதுங்கு குழிகள் மாதிரியான இடங்கள் இருக்கு.
பதுங்கு குழிங்களை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த மாதிரியான. இதுதான் என்ன சொல்லுவாங்க, கிராண்ட் ஃபாதர் ஆஃப் அந்த மாதிரி பங்கர் பஸ்டர்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ இஸ்ரேல்கிட்டையும் இருக்குது.
ம்.
அதெல்லாம் அந்த அளவுக்கு ஊடுருவி செல்ல முடியாது. ஆனால் இவங்க கிட்ட தான் இருக்குது. இதனால தான் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை உள்ளே இழுக்கணும் இழுக்கணும்னு பல வாரங்களாக மாதங்களாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணிட்டாங்க. அமெரிக்காவை உள்ளே இழுத்துட்டாங்க. அவங்களுக்கு தேவை இந்த பங்கர் பஸ்டரை அவங்க யூஸ் பண்ணணும். அமெரிக்கா மட்டும்தான் அதில் அதை வந்து அதை அழிக்க முடியுன்ற ஒரு இது இருக்கிறதுனால அது தெளிவாக தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரியான வெப்பன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அது அமெரிக்கா உள்ளே வரணும் இடத்துல இஸ்ரேல் ரொம்பவே முனைப்பாக இருந்தாங்க. என்னவோ சொல்லி என்னென்னவோ காரணம் காட்டி அந்த வலையில் அவங்களோட அந்த வலையில் வீழ வச்சு இப்போ trump வந்து தாக்குதலையும் நடத்திட்டார்.
iran இப்ப பதில் தாக்குதல் இஸ்ரேல் மேல நேத்தி அமெரிக்கா தாக்குனோடனே பதில் தாக்குதல் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அங்கேயுமே ஒரு பேரழிவு ஏற்பட்டதாகவும் பல கான்கிரீட் கட்டிடங்கள் வந்து இடிஞ்சு நாசமானதா நம்மள விஷுவல்ஸ் பார்க்க முடியுது. அப்போ ஈரானுடைய பதில் தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்குங்கிறப்போ நீங்க என்னதான் எங்க மேல ஒரு பெரிய நியூக்ளியர் இது பண்றதுல நீங்க அட்டாக் பண்ணினாலும் நாங்க அதை விட மிகப்பெரிய வீரியத்தோட பதிலடி கொடுப்போங்கிற முடிவோட இருக்காரா காமேனி?
அது அதாவது எல்லா தேசங்களும் அந்த மாதிரி ஒரு உறுதியோடு தான் இருப்பாங்க. பட் இது லாங் ரன்ல எந்த அளவுக்கு இருக்கும்னு நம்மளால இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற இப்போ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸும் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து அந்த லான்ச்சர்ஸ் அந்த லான்ச்சிங் பேடு இருக்கிற இல்லை அவங்க அந்த லான்ச்சிங் சைட்டெல்லாம் நிறைய வேறு இஸ்ரேல் வேறு அழிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு உள்ளே வர அந்த மிசைல்ஸோட எண்ணிக்கை வேறு குறைஞ்சிருக்கு. அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போது எதிர்காலத்தில் ரொம்ப வீரியமான ஒரு தாக்குதல் இத்தனை நாள் தொடரும்னு சொல்ல முடியாது. ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு எல்லைகளை தாண்டி போய் நடக்கிற வாராக இருந்தால் ஈரானுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு அவங்களுக்கு எல்லாமே இப்போது ஒரு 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 வீக்கெண்ட் பொசிஷனில் இருக்காங்க நிச்சயமாக சொல்ல முடியும் Iran. ஸோ அதனால் வீரியமான ஒரு தாக்குதல் எத்தனை நாள் அவங்களால கண்டினியூ பண்ண முடியுன்றது வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆமாம், ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது.
ஆனா russia, china மாதிரியான நாடுகள் மறைமுகமான ஒரு ஆதரவு கொடுத்து அவங்களுடைய வெப்பன்ஸை அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்குறப்போ அது ஈரானுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக பார்க்கலாம்ல சார்?
அது பார்க்கலாம். அதனால இப்போ அராக்சி கூட இப்போ அப்பாஸ் அராக்சி இப்போ அங்கே போயிருக்காரு, மாஸ்கோவில் போயிட்டு. அப்போ அவங்க இன்னும் அதிக வெப்பன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களே அங்கே ஒரு வாரில் இருக்காங்க ஆல்ரெடி, யுக்ரைன் கூட ஒரு வாரில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சப்போர்ட் இவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுன்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. china இது வரைக்கும் ரொம்ப உள்ள அதிகம் கமிட் ஆகலை. இப்போ iran பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யுக்ரைன் வாரில் russia க்கே அவங்களுக்கு நிறைய இராணுவ உதவிகளை செஞ்சுருக்காங்க. ஆனால் china அந்தளவுக்கு உள்ளே வருவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு அது பெரிய ஒரு இடையூறாக தடையாக ஆயிருமோ, ஒரு போரில் இறங்குறதுன்றது ஒரு பெரிய தடையாகுமோன்ற அந்த பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதனால் இப்போதைக்கு எல்லாம் வார்த்தை அளவில் மட்டும்தான் இருக்குது. பட் இன்னும் எந்த அளவுக்கு எல்லாம் அந்த கமிட்மெண்ட்டை கொடுப்பாங்கன்றது இன்னும் தெளிவாக தெரியல. இது வந்து அடுத்த கட்டம் இஸ்ரேல் அமெரிக்காவோட அடுத்த தாக்குதல் எந்த மாதிரி இருக்குன்றத பற்றி இப்போ வந்து வார்னிங் லெவலில் வந்துட்டாங்க. இப்போ வந்து russia கொஞ்சம் ஓப்பனாகவே அந்த வார்னிங்கை விடுத்து இருக்காங்க, ஓப்பனாகவே கண்டம் பண்ணியிருக்காங்க. அதனால் அடுத்தது கொஞ்சம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கொஞ்சம் அதை பார்த்து தான் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ வந்து மற்ற நாடுகளோட தலையீடு உள்ளே வருதுன்னா இது பெரிய அளவில் இது இதோட நிற்கிற ஒரு விஷயம். இது ஒரு சின்ன ஒரு தொடக்கம் தான். இது சின்ன தொடக்கம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கடுத்து இது எந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுத்த போகுது, அவங்க சொல்கிற மாதிரி ரெஜிம் சேஞ்ச், அந்த வந்து அவங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுன்ற அவங்க பிளான், அதுதான் அவங்களோட இறுதிக்கட்ட எய்மாக இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே.
இஸ்ரேல் அமெரிக்கா ரெண்டு பேருக்குமே.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த அது ஒரு பெரிய போட்டியால் ஒரு த்ரெட்டை வந்து ஒரு ஆயுதத்தை மட்டும் வச்சு பார்க்காம அந்த மாதிரி ஒரு தலைமையே இருக்கக்கூடாதுன்றதை அவங்க பார்க்குறாங்க. அந்த அழிவை கொண்டு வரணும். அப்போ ஒரு சேஞ்சஸ் இந்த ரெஜிம்ன்றதை விட ஒரு ரெஜிம் சேஞ்ச் தான் அவங்களுக்கு வேணும். அந்த ஆட்சியே மாற்றணும், அந்த அதிகாரம் மொத்தத்தையும் அழிச்சு ஒழிக்கணுன்ற ஒரு இதில் இருக்காங்க. பட் அது பாசிபிளாக இல்லையான்னு நமக்கு இப்போவும் தெரியாது. ஆனால் அங்கே இருக்கிற ஈராக்கில் நடந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ ஈராக்கோட ஆர்மி அது வேறு, ஆனால் இங்கே இருக்கிற ஐஆர்ஜிஎஸ் வந்து அது வேறு. அவங்களோடது வந்து ஐடியாலஜிக்கலி கமிட்டட். அவங்க வந்து அவங்களுக்கு ஐடியாலஜி தான் முக்கியம் ஐஆர்ஜிசிக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கன்வென்ஷன் சாதாரண ஒரு ஆர்மியாக இருக்குது, சாதாரண ஒரு படைப்பிரிவுகள் இருக்குது, அது உள்ளுக்குள்ளே அதுக்கும் அவ்வளோ ஐடியாலஜி இருக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்கள அழிச்சிட்டு ஒரு தலைமை மாற்றத்தை கொண்டு வர முடியாது. தலைமை மாற்றத்தை கொண்டு வந்தாலும் கூட அவங்க மறுபடியும் இன்னொருத்தவங்க தான் எலெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு 88 ஜூரிஸ்ட் அத்தனை பகுதியிலேருந்து இருக்காங்க இல்லைங்களா? அப்போ எல்லாரோட சப்போர்ட்டோட தான் அங்கே தலைமை வராரு.
ஆமா.
இது ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக ஆட்சி பண்ணி அட்டூழியம் பண்ணி அதிகாரம் பண்ணுற மாதிரியான விஷயம் இல்லை. அவங்க தேர்ந்தெடுத்து வரவர் தான். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஈரானில் வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியாதுன்னு தோணுது. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாதுன்னு தோணுது. எந்த மாதிரியான ஒரு தாக்குதலை இவங்க ஏற்படுத்தினாலும். ஆனால் ஒருவேளை அது மாதிரி நடந்தால் ஈராக்கை விட ரொம்ப அதிகமாகவே அந்த அந்த உள்நாட்டு அந்த ஸ்திரத்தன்மை சீர்குலையறதுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
இப்போ ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மாதிரியான ஆட்கள் சப்போர்ட் பண்றாங்க. அதுவும் அந்த செங்கடல்கள்ல வந்து உங்களுடைய கப்பல்கள் வந்து ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க அமெரிக்காவுக்கு. வந்தா அவங்க கப்பல் என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். அப்போ அவங்க அந்த கடல் எல்லையை அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா கச்சா எண்ணெய் விலை உயர்றதுக்கான மிகப்பெரிய அபாயகரமான சூழல் ஏற்படலாம். அது இந்தியா மாதிரியான உலக நாடுகள் எல்லாருக்கும் பாதிக்கலாம். ஏன்னா இந்த கச்சா எண்ணெய் போக்குவரத்துங்கிறதே அந்த கடல் வழி போக்குவரத்தை பொறுத்து தான் இருக்குங்கிறாங்க. அப்போ அந்த iran என்ன மாதிரியான ஸ்டெப் எடுப்பாங்க சார் அதுக்கு?
இல்லை, iran ஸ்டெப் எடுக்கிறது வந்து அவங்க அந்த பக்கம் செங்கடலில் பண்ணுறாங்க, இவங்க இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸில் இவங்க பண்ணுவாங்க, ஈரானே பண்ணுவாங்க. ஈரானோட அடுத்த கட்ட பெரிய நடவடிக்கை அதை தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸ் அவங்க கண்ட்ரோலில் அவங்க அதை வந்து தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த பகுதியில் அந்த பிராந்தியத்தில் இப்போ பர்ஷியன் கல்ஃபில் அமெரிக்காவோட போர் கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்போது இந்த தாக்குதல் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அப்போ அது இன்னும் அந்த நிலைமை மேலும் தான் சீர்குலையும். அதனால் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த க்ரூட் ஆயிலோட கச்சா எண்ணெயோட வரத்தே குறைஞ்சிரும். அப்போ விலை உயர்வு அஃப்கோர்ஸ் அதை விட அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது. உலக நாடுகள் எல்லாமே இதனால் பாதிக்கப்படும். ஸோ அதுலேருந்து வெளியே வர்றது உள்ளே போகிறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட் சீல வந்து ஹவுதீஸ் வந்து அது ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸில் வந்து அங்கே வந்து iran வந்து ஒரு பெரிய ஒரு பிளாக்கேட் பண்ணுவாங்க. அதனால் இது ஒரு பெரிய பொருளாதார சிக்கலாக உலக நாடுகளுக்கு கட்டாயம் ஏற்படுத்தும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவோட நிலைப்பாடில் பார்த்து இந்தியாவோட நிலைமையை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா நாம் ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ஸ் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அது வந்து அதை வச்சு நம்ம ஒரு 74 நாட்களுக்கு நம்மளால் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். பட் இப்போதைக்கு நம்ம வந்து russia கிட்டேருந்து ஆயிலோட அந்த வாங்குறத russia கிட்ட யூஎஸ் கிட்டேருந்து வாங்குறத அதை அதிகப்படுத்த முடியும். ஆனால் இது லாங் ரன்னில் நமக்கு வந்து பலனளிக்கக்கூடியதான்னு பார்த்தா அது அந்த அளவுக்கு நமக்கு பலன் அளிக்கக்கூடாது முடியாதுன்னு தோணுது. ஏன்னா இது கிட்டேருந்து நமக்கு வந்துடும், அது ரொம்ப தொலைவிலேருந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ அதோட காஸ்ட் எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விலையேற்றம், அதை சார்ந்த மற்ற தாக்கங்கள், பொருளாதார ரீதியான தாக்கங்கள், அது வந்து சமூகத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியாவை, தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியாவில், அதையும் நம்ம ரொம்ப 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 உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அவசியம்.
அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா பாகிஸ்தான் அந்த பஹல்காம் அட்டாக்லயே வந்து எங்களால தான் வந்து இது நின்னுச்சு, இந்த வார் முடிவுறதுக்கானமே நான் தான் அப்படின்னா, அப்போ இந்தியா தரப்புல ஏன் பதில் சொல்ல அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இருந்தது. இப்ப பார்த்தோம்னா அதே தான் இஸ்ரேல் ஈரானுக்கும் சொன்னாரு, நான் தான் வந்து போற நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதுலயும் குறிப்பா trump வந்து ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல நான் தான் உலக நாடுகளையே வந்து ஓவரால் நான் தான் கண்ட்ரோல் பண்ணேன், என்னாலதான் பேசோ இல்லை வாரோ அது எதா இருந்தாலும் நான் தான், என்னை பொறுத்து தான் அந்த டிசிஷன் இருக்கணுங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல இருக்காரா?
ஆமாம், அந்த பிக் பிரதர்ன்ற கூட அது நெகட்டிவ் கனோட்டேஷனில் தான் சொல்லுவாங்க, பிக் பிரதர் நீ பெரிய ஆளான்னு சொல்லிட்டு. பட் அந்த பிரதர்ன்ற வார்த்தையை இப்போ நம்ம ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பிக் பாஸ் மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓகே. ம்.
அப்போ அவர் நான் சொன்ன மாதிரி will make America great again சொன்னது போய்ட்டு will make the Middle East a graveyard அகைன்ற மாதிரி சொல்லுது. அது ஒரு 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 என்ன சொல்கிறதுங்க, ஒரு அந்த சுடுகாடு போல் ஆக்கிக்கிட்டு இருக்காரு.
மிடில் ஈஸ்ட்டை. இவரோட தலையீடு அதிக, அமெரிக்காவோட தலையீடு, இந்த தலையீட்டுனால ஏதோ ஒரு அமைதியின் தூதர் மாதிரி நான் வந்தால் போரே நடக்காதுன்னு சொன்ன Trump, நான் வந்தால் இஸ்ரேல் பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் கூட தீர்த்து வைப்பேன்னு சொன்ன Trump, நான் வந்து 24 மணி நேரத்தில் russia யுக்ரைன் போரை நிறுத்துவேன்னு சொன்ன Trump, அவர் வந்து இந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காத இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு செயலை அவர் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து அமைதியின் தூதராகவே நம்ம இப்போ பார்க்க முடியாது. அதை நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு பிக் பிரதர்ன்ற சொல்கிறதோட ஒரு பிக் பாஸ்ன்ற ஒரு அந்த அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் தான் அவருக்கு இருக்குது.
இது நெக்ஸ்ட் என்ன மாதிரியான நகர்வை நோக்கி போகும்? ஒருவேளை எல்லா உலக நாடுகளும் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பீஸ்க்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அமெரிக்காவோ இஸ்ரேலோ ஒரு முடிவுல இருக்காங்க, அது இப்போதைக்கு இந்த வாய்ப்பு இல்ல, ஈரானும் தங்களுக்கு வந்த பாதிப்புக்கு ஈடுகட்டுற அளவுக்கு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கறதுல ஒரு முடிவா இருக்காங்கன்னு இதை நோக்கி போகுது சார்.
இது வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிகிற மாதிரி இப்போ தெரியல. ஏன்னா அமெரிக்கா வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் பண்ணதுக்கப்புறம் அவங்க வித்ட்ரா பண்ணாலும் அவங்களுக்கும் அது ஒரு பெரிய இழுக்காக பார்க்கப்படும். இப்போ ஈரானுக்கும் அதே ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கான். அவங்க வந்து இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருந்தால் அதுவும் அவங்க நாட்டுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த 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 அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் பண்ணி நம்மளோட இறையாண்மையை கேள்விக்குறியாக்கிறாங்க, கேவலப்படுத்தியிருக்காங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்போது நம்ம அதுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டாமா? அதுவும் வருது. அதனால் இது வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் இதை நிறுத்துகிற மாதிரி தெரியாது. ஏன்னா ஹை லைக்லிஹுட்டு பார்க்கும்போது iran வந்து தாக்குதலை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து அமெரிக்கா மேலே பண்ணுறதை விட, அமெரிக்கா மேலே நேரடி தாக்குதல் பண்ணுறதை விட ஒரு மறைமுக தாக்குதல் அதிகம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி மறைமுக தாக்குதல் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சைபர் அட்டாக்காக இருக்கலாம். அந்த மாதிரியான சைபர் அட்டாக்ஸ் பண்ணுறது, இல்லை அவங்களோட ப்ராக்சிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு, இல்லை இப்போ மிலிஷியாஸ் ஈராக்லலாம் இருக்காங்க. ஈராக்கில் வந்து நிறைய ஃபோர்ஸஸ் இருக்காங்க, அமெரிக்காவோட ஃபோர்ஸஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்போ அவங்க மேலே தாக்குதலை இந்த ப்ராக்சிஸ் மூலமாக பண்ணுறது கூட, அங்கே நிறைய ஷியா மிலிஷியா குரூப்ஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு தாக்குதல் ஏற்படுத்தவும் கூட வாய்ப்புகள் இருக்குது, நேரடி தாக்குதல் இல்லாத பட்சத்தில். ஏன்னா நேரடி தாக்குதல் பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் அவங்களுக்கு இருந்தால், அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, அமெரிக்கா வந்து அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் எதிர்கொண்டுச்சுன்னா இன்னும் ரொம்ப கடுமையான தாக்குதல் அமெரிக்கா ஏற்படுத்தி இதை ஒரு வாய்ப்பாக காட்டி போர் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டத்தில் காங்கிரஸில் அவங்க வந்து ரொம்ப அதுக்குண்டான அந்த ஒப்புதல் பெறவும் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து இப்போ உடனடியாக நிற்கிற ஒரு இஷ்யூ மாதிரி தெரியல. இது வந்து நிச்சயமாக இன்னும் சிறிது நாட்கள், ஐ மீன் சிறிது வாரங்கள், சில மாதங்கள் கூட நீடிக்க வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.